இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு தோட்டத்தில் எவ்வளோ வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க கரும்பு தொகை அடித்ததை. இப்போ வந்து கரும்பு தொகை அடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த கரும்பு தொகையெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டுமா படர்ந்து கிடக்குல, அதை வந்து பிடிச்சி கட்டுறோம். பிடிச்சி கட்டினா தான் அதுக்கப்புறம் வெட்டி கட்டுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி பிடிச்சி கட்டணும். அந்த தொகையை பிடிச்சி கட்டும்னே பெரும்பாடாக ஒரு வழியாயிடுச்சு. அதுக்கு கரும்பு தொகையை பிடிச்சி கட்டுறதுக்கு ஒரு ஆள் இல்லை, ரெண்டு பேர். ஒரு ஆள் பிடிச்சி சுற்றி எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டாடணும். அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் வந்து அப்படியே தோகையெல்லாம் பிடிச்சி சுற்றி வைக்கணும். அப்படி தான் நானே எங்கள் மாமா ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்ருக்கோம். தோகை ரெண்டு நாள் எடுத்தால் அப்புறம் ரெண்டு நாள் பிடிச்சி கட்டியிருக்கோம். மொத்தத்துலேயே நாலு நாள் வேலை இருக்குது, இன்னும் நிறையா வேலை இருக்குது. அதெல்லாம் அதை அடுத்தடுத்து பார்த்துட்டே இருக்கலாம். எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருங்க நீங்களும். கடைசியாக ரெண்டு நாளாக பிடிச்சி கட்டி பிடிச்சி கட்டி முடிச்சாச்சு. இந்த மாதிரி தான் பிடிச்சி கட்டணும். வரிசையாக பிடிச்சி கட்டினதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் மாமாவும் உரம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வெட்டி கட்டுறதுக்கு ஆள் வர்றாங்க. உரத்தெல்லாம் வீட்டிலே கலந்து கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து ரெட்டையான உரம் வந்து அது ஐம்பது கிலோ. அந்த சாக்கை பிரிக்கும்னே நான் பட்ட பாடு இருக்கே, பெரும்பாடாகி போச்சு. எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஆள் தூக்க முடியலனால எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு என் பையன் வேறு வந்திருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் அதை ஒரு வழியாக தூக்கி உரத்தையும் கொட்டியாச்சு கீழே. உரத்தை கீழே கொட்டினதுக்கப்புறம் பார்த்தா ஒன்று ஒன்று கட்டி கட்டியாக பெருசு வேறு கிடக்கு. அதுக்கப்புறம் சுற்றியில வச்சு அதையும் நொறுக்கிட்டு ரெட்டையானை மட்டும் ஒரு ஐம்பது கிலோ, அதுக்கப்புறம் யூரியா பத்து கிலோ, டிஏபி ஒரு இருபது கிலோ, சல்பட் ஒரு இருபத்தஞ்சி கிலோ அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன பையிலலாம் ஒரு அஞ்சு கிலோ கரையா மருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இருபது கிலோ ஒரு வேப்ப புண்ணாக்கு வாங்கிட்டு வந்தாங்க. மொத்தத்துலேயே அப்படி நிறையா உரம் வந்துச்சு. அதெல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து கொண்டு போனால் தானே அங்கே வயலில் போய் கலக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே கலந்துக்கிட்டு கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கீழே கொட்டி கலக்க ஆரம்பிச்சாச்சு. கீழே கொட்டினதுக்கப்புறம் பார்த்தா உரம்புலாம் அப்படியே கலர் கலராக இருக்க மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே என் பையன் வேற கல்ல ஆரம்பிச்சிட்டேன், அது என்னம்மா கலர் பொடியாம்மா அப்படின்னு வேற கேட்க ஆரம்பிச்சிட்டேன், கலர் கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குட்டி குட்டி பாக்கெட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கரையா மருந்து. நம்ம கரும்பங்காட்டில் வெறும் கரையா தொல்லை தானே, அதுக்குன்னு ஒரு அஞ்சு கிலோ மட்டும் போடுங்க இப்போதைக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த சாக்கில் வந்து கடலை புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கும் தனியாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து மொதல் நாள் வந்து எல்லா உரத்தையும் கொண்டு வர முடியலன்னு சொல்லிட்டு மக்கிய நாள் தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் சேர்த்து ஒன்றா கொட்டி பூராத்தையுமே ஒன்றா கலக்கணும். அதை கலக்கிறதுக்குள்ள தான் பெரும்பாடாக போகுது. எல்லாத்தையும் கொட்டிட்டு நான் பயில்வான் மாதிரி கையில் கலக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் உட்காந்து கலக்க ஆரம்பிச்சுட்டே, இது எப்படா கையில் கலக்கி முடிக்கிறது, பேசாமல் அம்மளுக்கு தான் இருக்குதே இருக்க ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு வம்படியை தூக்கி கலந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வம்படியை தூக்கி கலக்க ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ பெரிய ஆயுதத்தை விட்டு தான் நம்ம இன்ன வரைக்கும் கையில் உட்காந்து கலந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கலந்த உரத்தெல்லாம் அள்ளி சாக்கில் கட்டிக்கிட்டு வண்டியில் எங்கள் மாமாட்ட கொடுத்துட்டேன், வயலில் கொண்டு போய் வச்சுட்டு வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு. வயல் கொண்டு வந்த உரத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி கொண்டு போய் பக்கெட்டில் கொண்டு போய் கொடுத்துருவோம் வேலை பார்க்குறவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி கொண்டு போய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தானே அவங்க கொண்டு போய் ஈஸியாக அவங்க வாட்டில் கரும்புகளை போட்டுட்டு அவங்க வாட்டில் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அள்ளிட்டு தூக்கிட்டு கிளம்பிட்டேன். அதுவும் கரும்பந்தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கிறதே பெரும்பாடாக இருக்குது. எங்கள் ஊருக்குள்ளே ஊ ஆள் கூப்பிட்டு பார்த்தா யாருமே வர மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொன்னேன், அப்பா வேலைக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்கப்பா, அங்கிட்டிருந்து வேறு யாரும் சொல்லி அனுப்பிச்சி விடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த உரம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே அவங்க தான் எங்கள் மாமா. அவங்க தான் ஆள் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஒரு அஞ்சு பேர் வந்திருக்காங்க. அதுவும் பக்கத்தில் இருந்தெல்லாம் வரல, ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வந்திருக்காங்க. நான் சொன்னேன்னு ஒரு வார்த்தைக்காண்டி எங்கள் அப்பாவும் ஃபோன் பண்ணி சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விட்ருந்துருக்காங்க.
அவ்வளோ தூரத்துலேருந்து கரெக்டாக ஏழரைக்கெலாம் வேலைக்கு வந்துட்டாங்க. அவங்க வாட்டில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சாப்பாடு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்காந்து சாப்பாடு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னா சாப்பிடவும் வந்துட்டாங்க. நாங்களே சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிருந்தோம் வீட்டிலேருந்து, நீங்களாம் சாப்பாடு கொண்டு வராதீங்க அப்படின்னு வேறு சொல்லியாச்சு. அவ்வளோ தூரத்துலேருந்து வர்றாங்க, எதுக்கு சாப்பாடெலாம் சுமந்துக்கிட்டு, நாங்களே சாப்பாடு செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சுருந்தேன். நான் முருங்கைக்காய் காய்கறி எல்லாமே நம்ம தோட்டத்தில் கலந்ததான். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அப்புறம் வத்தல் மிளகா வத்தல் வறுத்து கொண்டு வந்திருந்தேன். அவங்க நல்லா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே வேலைக்கு போவேன்னா ஒரு மணி நேரம் சென்று போய் வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க மாமாலும். அவங்களும் சரின்னு சொல்லி ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்களும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நானும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலை பார்க்குறவங்களும் தண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வெட்டி கட்டினதுக்கப்புறம் தண்ணி விட சொல்லிட்டாங்க. நாங்களும் தண்ணி விட்டாச்சு. ஒரு பக்கம் தண்ணி பாஞ்சிகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உரம் வச்சோன்னா உடனே தண்ணி விட்டுணும்ல. கரும்பில் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி வேறு அதிகமாக உழுக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாவு பூச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நாங்கள் வந்து கத்தாழை பூச்சின்னு சொல்லுவோம். அந்த பூச்சி கரும்பில் புழு வேறு உழுக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எங்கள் மாமா சொல்லிட்டாங்க, வேலை பார்க்க வந்திருக்கையில இப்போ பூச்சி கொஞ்சம் விழுக ஆரம்பிச்சிச்சுப்பா, நிறையா பரவிச்சுன்னா போச்சு, இப்போயே மருந்து அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமாலும் போய் மருந்து கடையில் மருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். தோகை கட்டி கீழே தானே அடிச்சு விட்ருங்க மருந்தை, அப்போ தான் கரும்பில் இருக்க பூச்சியெல்லாம் சாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதனாலே மாமா போய் உடனே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாங்களும் காலையில் வெள்ளனாவும் மருந்து அடிக்க ஆரம்பிச்சாச்சு. மருந்து அடிக்கும்னே நான் பட்ட பாடு இருக்கே அப்பாப்பாப்பா. பதினஞ்சு லிட்டர் ப்ரேயர் வேறு ஒரு பக்கம் முதுகு தோப்பட்டையில் கொறுத்து போட்டதுக்காக தோப்பட்டையே அந்து போச்சு. இந்த பக்கம் கையில் ப்ரெஸ் பண்ணாதானே மருந்து வரும், அதனால் கையும் கடுத்து போச்சு. எப்படா அந்த காடு ஃபுல்லாக அடித்து முடிக்க போகிறேன் இந்த மாதிரி வேறு ஆகிப்போச்சு. சரி அதெல்லாம் போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் மருந்து அடிச்சிட்டு இருக்கேன். வாய்க்கா ஃபுல்லாக த தண்ணி பாய்ச்சி இருந்தோம்ல மொதல் நாள் தான், அதனால் வதியாக வேறு கிடந்துச்சா. உள்ளே போக போக அதை வதிக்கிறதுக்கு ரொம்ப வேறு வழுக்க ஆரம்பிச்சு. நானும் ரெண்டு மூணு இடத்துல வேறு விழுக தெரிஞ்சேன். என்னடா இது நம்மளுக்கு வந்த சோதனை அப்படின்ன மாதிரி வேறு ஆகிப்போச்சு. பவர் ப்ரேயராக இருந்தால் பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். கை ப்ரேயர்னால நாம் அடிக்கிறதுக்குள்ளே ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு இந்த தோட்டம் ஃபுல்லாக அடித்து முடிக்கவே. எங்கிட்ட ஒரு வழியாக மருந்தி அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாயந்தரமாக வந்து நானும் எங்கள் மாமாவும் வந்து கட்டியிருந்த தோகையெல்லாம் ஃபுல்லாக அவுத்து விட்டாச்சு. எங்கிட்ட ஒரு வழியாக கரும்பு தோட்டத்தில் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இனி வந்து வேலை வந்து இனி அவ்வளோ சீக்கிரத்தில் இல்லை இப்போதைக்கு. இனி அடுத்தடுத்து தண்ணி பாய்ச்சுற வேலை தான். இனி ஒரு மாதம் ஆகும் கரும்பு தோகை எடுக்கிறதுக்கு. கரும்பு தோட்டத்தில் வேலையே ஒரு வாரம் வேலையாகி போச்சு. ரெண்டு நாள் தோகை எடுக்க, ரெண்டு நாள் பிடிச்சி கட்ட, ரெண்டு நாள் வலிச்சு கட்ட, இன்றைக்கி இந்த மருந்து அடிக்கிற மொத்தம் ஏழு நாள் கரெக்டாக ஒரு வாரம் வேலை பிடிச்சிச்சு. எங்கள் மாமா ஊரில் வந்து வந்து பாவம் எங்கள் மாமாலேயும் ரெஸ்ட் எடுக்க விடல. இங்கேயும் வேலை அங்கேயும் வேலை இந்த மாதிரி ஆகிப்போச்சு. மாமாவும் பாவம். எங்கிட்ட ஒரு வழியாக கரும்பு தோட்டத்தில் வேலையை முடிச்சிட்டோமே அதுவாக போதுன்ற மாதிரி மனசுக்கு நிம்மதி ஆகிப்போச்சு.